குருவே துணை. ராமசுப்புன்னு ஒரு அன்பர் மன்னார்குடியிலேருந்து கால் பண்ணியிருந்தார். ஐயா, எங்கள் பொ வீட்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அடிக்கடி தகராறு வருதுங்க. நீங்கள் தான் எங்களுக்கு ரொம்ப வருஷமாக அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கீங்க எங்களோட குடும்பத்துக்கு. இந்த சண்டைக்கு காரணம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிற வாஸ்து பரிகாரமும் சொல்லுங்கள். நீங்கள் வீட்டை உடைக்காமல் ராஜவாஸ்துங்கிற தலைப்பில் நீங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கிறீங்க அப்படின்னு வந்து பேசினார். எதனால் இந்த காரணம் அப்படிங்கிறத அது முதல்ல கேட்டேன் அவங்கக்கிட்ட. தெரியலிங்க, ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறாங்க. இது சண்டைங்கிறது மட்டும்தான் மாமனாருக்கு தெரியும் இல்லைங்களா? என்ன காரணங்கிறது அவங்க ரெண்டு பேருடைய பேசினா தானே தெரியும். மாலதி சேகர்னு ரெண்டு பேர். சரிங்க, நீங்கள் மாலதிக்கு ஃபோன் பண்ணி கொடுங்கன்னு ஃபோன் பண்ணி கொடுத்து அந்த அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? ஏங்க சார் கேட்குறீங்க, தினம் சண்டைங்க அப்படின்னு புலம்பினாங்க அந்த மாலதி அம்மா. ஏம்மா என்ன தகராறு? ஒரு சேகர் நல்லா தானே இருந்தீங்க நீங்கள் ரெண்டு பேரும், என்ன பிரச்சனை அப்படின்னு. இல்லைங்க, அவர் தினம் சண்டைங்க அவரோட அவரோட அவர் என்னோட சண்டை போடுறார், நான் அவரோட சண்டை போடுறேன், இப்படி பேசிட்டே இருந்தாங்க. என்ன காரணத்தினால உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வருதுங்க? ஒரே காரணங்க தானுங்க ஐயா, அவருக்கு எனக்கும் சண்டை. எனக்கு ஏதாவது ஒரு டிவி போட்டால் நல்ல ப்ரோக்ராம் பார்க்கணுன்னு எனக்கு ஆசைங்க. ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஏதாவது ஒரு சிரிப்பொலியோ அல்லது சன் டிவியோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு சேனலோ, ஸ்போர்ட்ஸ் சேனல் போட்டால் கூட பரவாயில்ல, கிரிக்கெட் கூட எனக்கு பிடிக்கும், நான் பார்க்க தயார். இல்லை சினிமா பார்க்குறதுனா பார்க்கலாம், பாட்டு கேட்குறதுனா கேட்கலாம். இவர் என்னங்க காலிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த திருப்பதி திருமலா தேவஸ்தானம் சேனல் இருக்குது பாருங்கள், டிடிடி சேனல், அதை மட்டும்தான் பார்க்கணுங்கிறாரு. என்னங்க இது நியாயமா? அது சரி, ஒரு அரை மணி நேரம் பார்த்தா சரி, ஒரு மணி நேரம் பார்த்தா சரிங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் டிடிடி சேனலே பார்த்துட்டு இருந்தா அது ஒரு நாள் பார்க்கலாம், ரெண்டு நாள் பார்க்கலாம், மூணு நாள் பார்க்கலாம், அஞ்சு நாள் பார்க்கலாம், பத்து நாள் பார்க்கலாம். என்னங்க வருஷம் முழுக்க அதையவே பார்த்துட்டு இருக்க முடியுங்க? வீட்டில இருந்து மற்றவங்களுக்கு வேற ஒரு சேஞ்ச் வேணாங்களா? அதனால நான் வேற சேனல் போட்டுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னா போதுங்க, இவர் வந்து திருப்பதி மலை மேலே ஏறி உட்காந்துருவார். இவர் உட்காந்துட்டு என்னோட பேச மாட்டார், இவர் சண்டை வந்துடுதுங்க. இதுதாங்க காரணம் அப்படின்னு. சரிங்க, இது ஒரு சின்ன பிரச்சனையா, இது வந்து சால்வ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டால், ஐயா நீங்கள் சால்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. ஆமாம், டிவி அப்படி என்பதே வந்து பழங்காலத்தில் இல்லையே, டெலிவிஷனுக்கெல்லாமா வாஸ்து வாஸ்து சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படுறது என் மனசில் கேட்குதுங்க. நிச்சயமாக இருக்குது. ஏன்னா டிவி என்பது இல்லாமல் இருந்தாலும் கூட வடகிழக்கு பகுதியிலிருந்து வரும் காந்த ஆற்றல் அந்த இடத்துல என்ன பொருளை வைக்கிறோமோ அந்த பொருளுடன் இணைந்து அந்த இடத்துல நாம் என்ன செயல் செய்கிறோமோ அதை அந்த காந்த ஆற்றலின் வெளிப்பாடாக கொண்டு வந்து சேர்த்துரும். இவ்வளவுதாங்க லாஜிக், புரிஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. அப்போ இவங்க வீட்டில், மாலதி சேகர் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் டிவி இருக்கு. அப்போ அதை பார்க்குறவங்க எதை பார்ப்பாங்க? அங்கிருந்து வர காந்த ஆற்றல், ஈசானிய மூலையிலிருந்து வந்த காந்த ஆற்றல், அந்த மாதிரி ப்ரோக்ராமைத்தான் பார்க்க தோணும். மெடிடேஷனை பற்றி பார்க்க தோணும், ஒரு ப்ரேயரை பற்றி பார்க்க தோணும், ஒரு பூஜை புனஸ்காரத்தை பற்றி பார்க்க தோணும், அல்லது ஆன்மீக சொற்பொழிவை வந்து கேட்க தோணும். இதைத்தான் பார்க்க தோணுமே தவிர ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோ, வேறு ஏதாவது ப்ரோக்ராம் பார்க்கணும் அல்லது ஸ்போர்ட்ஸ் பார்க்கலாம், நியூஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டே வராது. சரி, இது வந்து இதனால் ஒன்றும் தவறு இல்லை. ஒருத்தர் ஆன்மீகத்தில் தான் அதிகமாக ஈடுபாடு இருக்கிறாருன்னா இருந்துட்டு போகிறார். ஆனால் குடும்பத்துக்குள்ளே சண்டை வரக்கூடாது இல்லைங்களா? விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு ஆன்மீகவாதி என்றாலும் சரி, அல்லது ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கின்ற ஒரு கிரகஸ்தனாக இருந்தாலும் சரி, மனைவிக்கு விட்டு கொடுத்து அவர் அன்போட பகிர்ந்து செல்ல வேண்டும் அல்லவா? அந்த சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுத்தலும் இல்லாத ஒருத்தர் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு என்ன பிரயோஜனம்? அப்போ அந்த ஆன்மீகம் என்பதே ஒரு ஒரு போர்வை மாதிரி தானே இருக்கு. உள்ளுக்குள்ள வேற ஒரு மனிதர், வெளியில போத்திக்கிறது வந்து ஒரு ஆன்மீகவாதிங்கிற ஒரு போர்வை. அப்போ அது தவறு இல்லையா? அதனால நீங்க ஒன்று பண்ணுங்கம்மா, நான் சொன்னேன் மாலதி கிட்ட, நீங்கள் கொஞ்சம் டிவியை ஒரு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி தள்ளி கிழக்கு பக்கமாக வச்சிருங்க. அதை வச்சுட்டு ஒரு மூணு வாரம் நாலு வாரம் கழிச்சு சொல்லுங்க. கேட்டால் இந்த இடத்துல கொஞ்சம் கரையாம்பூச்சி வந்துருச்சு, பூச்சி வந்துருச்சு, பல்லி செத்துருச்சு, அதனால எனக்கு இந்த ஷெல்ஃப் இந்த பக்கம் வைக்க முடியலைங்க, அது கொஞ்ச நாள் இந்த பக்கம் வச்சிருக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருங்க, கொஞ்சம் ரூம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி எடுத்து செஞ்சாங்க. ஒரு ஆறு வாரம் கழித்து ஃபோன் பண்ணி, ஐயா ரொம்ப நன்றிங்க, இப்போ அவர் அந்த டிடிடி சேனலை ஒரு ஒரு மணி நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே பார்க்கறது இல்லைங்க, அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கிளம்பி போயிடுறாரு, வேறு ஏதாவது பார்க்க பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நான் வந்து ஜாலியாக அங்கே பார்த்துட்டு இருக்காங்க, வேறு பசங்களும் பார்த்துட்டு இருக்காங்க, இப்போ வீடு கொஞ்சம் அமைதியாக இருக்குங்க, சண்டை நின்று போச்சுங்க அப்படின்னாங்க. வீட்டை உடைக்காமல் ரகசிய ராஜவாஸ்து. இன்னும் நிறைய பேசலாம். வாழ்க வளமுடன்.